Hi friends, welcome back to our channel. இந்த வார்த்தையை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 months பக்கமாக இருக்கும். ஏன்னா நம்மளால் எந்த ஒரு vlog, எந்த ஒரு நம்மளோட யூடியூப் சேனல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே பண்ணாமல் இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ரீசன் இருக்குது. மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க்கு தேடி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போயிருந்தேன். அது அது அப்படி இப்படின்னு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல எடுக்கலான்னு பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நிறைய ஸ்ட்ரகிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒர்க்கில் ஜாயின் பண்ணி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே லீவில் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு vlog பண்ணிடுவேன்னு சொல்லி vlog பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளோட ஃபார்மில் ஒவ்வொரு அப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பண்ணி வச்சிருக்கேன். பட் ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ ஷூட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு சில இது ஷூட் பண்ணாமல் இருக்கேன். நான் ஷூட் பண்ண பழைய வீடியோ ஒரு சில இதில் ஷூட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த வீடியோ அதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்மளோட ஃபார்மில் நெக்ஸ்ட் அப்டேட் என்ன பண்ணிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சிருக்கேன் நிழலுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் பெனிஃபிட் இருக்குங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சிருக்கேன். ஏன்னா ஓரளவுக்கு ஒரு 1 or 2 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு நல்ல நிழல், அதுக்கப்புறம் வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா மற்ற செடி வச்சோம்னா கோழி கிளச்சி கொத்தி அந்த இலையை சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது சுற்றி அந்த செடிக்கு ஒரு சுற்றி ஒரு வேலி போடுற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். பட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு காட்டில் மேய்ஞ்சிட்டு அப்படியே வந்து பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டி மேய்ச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சோளம் போடலாங்கிற ஒரு ஐடியா. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து இவ்வளோ பெரிய சப்போர்ட்டு, இவ்வளோ பெரிய எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டு, இவ்வளோ சப்போர்ட் வரும்னு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நினச்சி கூட கனவு கூட கண்டதில்லை. பட் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாதப்பையும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயே இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்லேயே இருந்தாலும் சரி, ப்ரோ வீடியோ போடுங்க, உங்களோட ஃபார்ம் அப்டேட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எப்போ vlog வரும் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்லாம் மெசேஜ் பண்ணிடுறீங்க. அந்த ஒரு சில கருத்துக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னை இந்த வாரமும் vlog பண்ண வச்சிருக்கு. நானும் போன வாரம் vlog பண்ண வேண்டியது, பட் ஒரு சில டயர்னால பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோசப்பழ செடி எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோசப்பழம்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விதைக்கவே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அதே முளைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 செடி வந்து பார்த்திங்கன்னா தானாகவே இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு செடி இருக்குது. பட் ஒவ்வொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தனுங்க அதை தூக்கிடுறானுங்க. இந்த பாப்போம் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை காய் வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடா பாய்ஸ்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கார்டன் வந்து ஒயிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா அதிலே பிளாக் மாதிரி வரும். 2 வெரைட்டிஸ் வந்திருக்கு. பட் இது எப்படி வந்தது என்னென்னு எங்களுக்கே ஒன்றுமே புரியல. பட் தானாக வந்து ஒரு 4-5 காய் காய்ச்சிருந்தது. அதில் ஒன்று மட்டும் எடுத்து வந்து வச்சுருந்தோம். பட் அது பழுக்கலை. இப்போ இது கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டு வச்சிருந்தா, பட் பெருசாகிறதுக்குள்ளேயே அந்த பெருக்கான் எலி அந்த மாதிரி தொல்லை இல்லை. பட் மனிதர்களோட தொல்லை அதிகமாக இருக்குது. எவன் எப்போ தூக்கிட்டு போகிறானே தெரிய மாட்டேங்குது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க்கு கிடைச்சா போதும், அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ரெஷராக இருந்தாலும் சேலரி நமக்கு தேவை ஒர்க்கு, அதுக்கு தாண்டி சேலரி அப்படிங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் நான் சென்னை போனது ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதுதான். பட் ஒன் டே கூட ஒரு 1 வீக் கூட என்னால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சர்வே பண்ண முடியல. ஒரே டிப் ஒரு இடத்துல அடைச்சி வச்ச மாதிரி, ஒரு ரூமுக்குள்ளேயே அடைச்சி வச்ச மாதிரி இருக்குது. அந்த லைஃப் நமக்கு செட் ஆகலை. அது அப்படியே ரீசன் அப்படியே ஓனாக பேக்கில் சொல்லிட்டு வரேன். இந்த ஒரு 4-5 மரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஹைட் ஹைட்டாக போகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலே இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒர்த்தபுளான மரம்னு சொல்லலாம். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸு தேக்கு அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் டிமாண்டான மரம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலவு காலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மரம் தான். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 7 to ஒரு 10 மரம் பக்கமாக நம்ம காட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹோன் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பில்ட் பண்ணலான்னு சொல்லி இதை வச்சுருக்கோம். அதையும் ஒவ்வொன்றா வீடியோவில் பார்ப்பீங்க. அது அந்த ஒர்க்கு ஹவுஸ் ஒர்க் விஷயம் எதுவும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கும். அது வந்து 1 இயர் ஆயிரும். பட் இப்போ அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கு போய் அமௌண்ட் சேமித்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டிசிஷன்லாம் எடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அக்ரியை ஃபுல் டைமாக பண்ணுறதை தாண்டி, என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டு அந்த மாதிரி பசங்களை சொல்கிறேன், ஃபுல் டைமாக பண்ணுறதை தாண்டி ஒரு ஜாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணிட்டு அந்த சண்டே சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணும்பொழுது வேறு லெவல் ஹாப்பினஸ். ஏன்னா ஃபேமிலி சப்போர்ட்லேருந்து எல்லாமே ஹையாக கிடைக்கும். மாடு மேய்க்கிற சாரில் மாடு புல் மேய்தோ இல்லையோ, என்ன மாதிரி நீங்களும் நிறைய பேர் புல்லை சாப்பிட்ருப்பீங்க. அந்த ஃபீலை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னமோ தெரியலிங்க, செல்ஃபி கேமரா ஆன் பண்ணால் மட்டும் ஃபேஸை அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி திரும்புது. அது நேச்சுரல் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எனிமி, அது காக்காவா இல்லை கழுகான்னு தெரில. பட் அதோட கூடு பாருங்கள் எங்கே இருக்குன்னு, எவ்வளோ டாப்பில். அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் அது வேணால் நம்மளை எல்லா விஷயமும் பண்ணும். ஒவ்வொரு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர், டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கும். சரி, அதை ஃப்யூச்சரில் பார்த்துப்போம். இப்போ அதை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் நான் நினச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன மாதிரி ஒரு கனவு எப்படின்னா என்னோடய இமேஜினில் எந்த மாதிரி ஒரு கனவு கண்டனோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை நோக்கி என்னோடய ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா நான் நகர்ந்துகிட்டு இருக்குது. இந்த ஒரு அவுட்லுக்கை கொண்டாடவே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். பட் என்னோடய ட்ரீம் இன்னும் இது கிடையாது, இன்னும் எவ்வளோ இருக்குது. அதை ஒவ்வொன்றா பண்ணி அவுட்புட் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மை பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பட்டதாரி உருவாக எவ்வளோ கஷ்டமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் பண்ணையாளர் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி. பட் பாரம்பரிய விவசாயம் பண்ணதை தாண்டி அந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக் ஆகி நின்றுருக்கும். பட் அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயத்தை ஒரு பேச்சுலரோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜ் பசங்க அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மை எடுத்து ரன் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸு. ஏன்னா எல்லா ஸ்ட்ரகிளையும் வந்து பார்த்திங்கன்னா நாமளே மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மோட செட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய நிழல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்டு ஸ்டே பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பில்டப்பு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் சோர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டூடெண்ட் 12th முடிச்சு அல்லது 10th அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்ம் ஐடியா செட்டப் ரெடி பண்ணி ஓனாக அவனோட ஓன் மணியில் அவன் ரெடி பண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. பட் அதை பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வேடை வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுருக்கோம். 2 வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கே போனது, மீதி 2 வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வச்சாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண மாதிரி தான். நம்ம பாய்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே தீவனம் போட்டு முடிச்சாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ கேமரா எடுத்துகிட்டு முன்னாடி வீடியோ ஷூட் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்னாச்சும் நம்ம கேமராவில் கொத்தாமல் விட மாட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் எங்களோட பாலிசியை வச்சுட்டு இருக்காங்க. அங்கே பேக் சைடில் நிற்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மோட தற்காலிக ப்ரீடர். அவர் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு டை பிளாக் மேக்ஸிமம் 1-2 செங்கருப்பு முடி இருக்கும். அதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ இருக்கும், 4 கிலோவுக்கு மேலே இருக்கும். பட் வெயிட் செக் பண்ணி பார்க்கல. ஒரு நல்ல ஃபைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஃபீட் கேரண்டியாக வந்து பார்த்திங்கன்னா மறுப்பில் நல்லா திடமாக அடிக்கக்கூடிய கோழி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரீடிங் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பரோடது. இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அவுட்லுக் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வரது. பட் இன்னொரு 1 to 2 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் நல்லா பெருசானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிழல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் நமக்கு அதிகமாக இருக்காது. இந்த நிழலுங்கிற பேச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவலை இருக்காது. பட் ஆல்ரெடி இப்போயே நிழல் அதிகமாக தான் இருக்குது. அதிகமானு சொல்ல முடியாது, ஒரு சில பழைய மரங்கள் இருக்கனால இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோயிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபார்மை மீட்டெடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபார்மில் ஒரு சில முருங்கை மரத்தை எப்பயுமே மெயின்டைன் பண்ணுங்கள். முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மல்டிபிள் யூஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகுது. வைத்தியத்துக்காக இருந்தாலும் சரி, அல்லது நமக்காக இருந்தாலும் சரி, அல்லது சேல் பண்ணுற நோக்கமாக இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யூஸாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து தீவன செலவை குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த தீவன புல், சூப்பர் நேம்பியர், அப்புறம் கோஎஃப் 29 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மல்டிபிள் நேமில் சொல்கிறாங்க. நம்ம எதை வச்சுருக்கோம் நமக்கே தெரில. பட்டு நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது தீவன புல்லுன்னு சொல்லுவாங்க, அல்லது தீனி தட்டு அப்படிம்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதே இன்னொரு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அடுத்து இதிலிருந்து வரக்கூடிய விதைக்கரணை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் அந்த பார்டர் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பார்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நெட்டுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இதை ஒவ்வொன்றா எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். இன்வெஸ்ட்மெண்ட்டு போட போட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கும். வேணுங்க வேண்டாங்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவு அதிகமாக மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மில் இந்த தீவன புல்லுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருணை 1 ரூபா 50 பைசா 80 பைசா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. ஒரு நல்ல ஒரு ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா நெட் வச்சிட்டோம்னா ஒரு 4 to 5 years வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் பக்கமாக தான் ஆகுது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் ஒரு ஃபீல்டுலேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அப்படி இல்லைனா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும். நீங்கள் வச்சிருக்க கண்டென்ட்டோ அல்லது நீங்கள் வச்சிருக்கிற பிஸ்னஸ் ஐடியா வந்து பார்த்திங்கன்னா வேறு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொசைட்டிலே இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணாமல் விட்டீங்கன்னா மட்டும்தான் தப்பே தவிர நீங்கள் பண்ணுறதை வேறு ஒருத்தர் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்டைலில் பண்ண முடியாது. நீங்கள் உங்களோட ஸ்டைலில் ஓனாக மேக் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இந்த ஃபீல்டில் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்றதா இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃபார்மிங் வச்சுட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி நான் யோசிச்சிருந்தா ஒரு 4000 சப்ஸ்கிரைபருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கனவுல கூட நடக்காத விஷயம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தால் அதை அப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நமக்குன்னு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்கிருந்து ஸ்ட்ரகிள்ஸ் வருதுனே தெரில. பட் அந்த மொபைல் சரியில்லை, அது போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சதுக்கப்புறம் இந்த மொபைல் எடுத்தோம். இந்த மொபைல் வந்து பார்த்திங்கன்னா கேமரா குவாலிட்டி ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் எடிட்டிங் யூஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியல. எடிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த 4K வீடியோலாம் நான் எடுத்து ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் ஆகுது. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிசி ஒன்று வாங்கினோம். பட் ஆல்ரெடி நான் இந்த யூடியூப் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது எனக்கு எடிட்டிங்னா என்னென்னு அதிகமாக தெரியாது, கேமரா குவாலிட்டி அதெல்லாம் என்னென்னு தெரியாது. பட் அப்படியே போக போக வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்களோ வந்து பார்த்திங்கன்னா அதே உங்களை ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணிட்டு போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபீல்டு நீங்கள் சூஸ் பண்ணுறா இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங்காக உங்களுக்கு எதுவுமே தெரிய தேவையில்ல. அந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது இப்போவே இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேம்போ இது எந்த அளவுக்கு பெருசாக முடியுமோ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நான் போடுற சாப்பாடுனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ரேம்போ
பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் ஃபுட்டு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நான் இன்னமும் கொடுக்கல. பட் எக்கனாமிக் என்னோடய ரேஞ்ச் அப்படி இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ண முடியல. பட் நெக்ஸ்ட்டு ஒரு 1 மந்த் எப்படியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட் கெயின் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாபர்மேன் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணது வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கார்டிங் பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்குதுன்னு சொல்லலாம். எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாகவே தான் இருக்கும், துரு துருன்னு இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் அதுக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயத்தை சரியாக பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாகிஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அதிகமாக மெயின்டைன் பண்ண முடியல. உண்மையை சொல்ல போனால் கன்ஃபார்மாக என்னால் அதிகமான அதுக்கு ஏற்ற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியல. ஏன்னா எல்லாமே அப்படி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 or 2 மந்த்தில் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி ஓகே பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தீனி புல் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் வைக்கலாம் பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முத்தனை தட்டாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி தருது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவ் பண்ணி முத்தி போயிருக்கிறத மட்டும் எடுத்து விதைக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வலை யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாம்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்மை சுற்றி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சாரப்பாம்பு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா வலையில் மாட்டிக்கிச்சு. அது வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணலை. அது வந்து பார்த்திங்கன்னா அனிமல் ரிசோர்ஸ் அப்படி ஏதோ சொல்லிடுவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணாமல் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்குது. பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வராது இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் சேஃப்டி, அதுங்களுக்கும் safety.
Rambo come sit, Rambo sit, Rambo sit sit sit.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேம்போ அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன பேச்சை வந்து பார்த்திங்கன்னா கேட்கவே மாட்டேங்கிறாப்புல தலைவர். கட்டி போட்டிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னாலும் கேட்குது.
சேர்றா மண்டை.
பட் அதே அவுத்து விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரு. சரி ஓகே அது கொஞ்ச நேரம் திருட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முல வந்து ஒரு சில கோழிகள் வந்து லைட்டாக சளிங்கிற மாதிரி தெரிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த முருங்கை இலை, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் சீரகம், இஞ்சி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நல்லா சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம மேக்ஸிமம் அந்த சளியை அந்த மேலோட்டமாகவே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இப்படி கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அந்த வெட்டி வச்ச தீவன புல் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வச்சு முடிச்சிட்டேன். பட் மேகம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்ல ஒரு கிளைமேட் செம்மையாக இருக்குது. இதே கிளைமேட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொன்று ஷூட் பண்ணியிருந்தேன். அதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் பாருங்கள். பட் கிளைமேட் வேணால் இந்த ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. நம்மளோட விவோ V40ல் வைட் ஆங்கிள் கேமரா வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. பட் என்ன இதில் எடிட்டிங் வந்து தான் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. 4K video edit பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அப்படியே ஸ்ட்ரக் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா லேப் ஒன்று எடுக்கணும். பட் அது ஒன்று 6-7 மந்த் ஆயிரும். அந்த மாதிரி லேப் ஒன்று எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளாக் பண்ணாலுமே ஒரு அரை மணி நேரம் ஒரு 3/4 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னால் கிளியராக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு வீடியோ கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது நல்ல நல்ல குவாலிட்டி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விலாக் அல்லது கண்டென்ட் என்ன மாதிரி போடலாம் அல்லது ஒரு எபிசோடு மாதிரி போடலாமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நான் என்ன வீடியோ போடலான்னு சொல்லி கொஞ்சம் கண்டென்ட் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக க்ரியேட் பண்ணலான்ற ஒரு பிளானில் இருக்கேன். நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் நரம்பு வலை யூஸ் பண்ணுறத தாண்டி அந்த மீன் வலை இருக்குது பார்த்திங்களா, அந்த அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைஃபும் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வலையில் சிக்கிக்குது. பட் இந்த ப்ளூ வலை டெம்பர் ஆகிறனால இதில் எதுவுமே வந்து சிக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய இன்னொரு வெடைஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் நம்ம வீட்டு பக்கத்தில் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் டோட்டலாக ஒரு 5 சிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்பு விடை அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.25 kilo இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு சைஸ் பார்த்தா நல்லா பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ அவ்வளோதான் இருக்கும். நம்ம பூதி பட்டா இது நம்மக்கிட்டே ஆன பட்டா தான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. நம்மக்கிட்ட இருக்க கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ரிங்கில் இருக்குது மேக்ஸிமம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிளாரிட்டியாக காட்டலான்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு கட்டாயத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பாதி கோழிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் காட்ட முடியல. பட்டு ரிங்கை தாண்டி வெளியே மேட்சில் இருக்க கோழிகளை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடை வைக்கும்பொழுது எந்தெந்த டேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பொறிக்குங்கிறத வரையும் ஓரளவுக்கு நல்லா துல்லியமாக எழுதி வச்சுருப்பேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதையுமே நோட் பண்ணாமல் நார்மலாக அடை வச்சுருக்கேன். பட் வச்சு கூட ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் எடுத்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம்னாலும் ஒன்றும் இல்லை, இன்னும் பறிக்கலை, கொஞ்சம் லேட்டாகும் போல். சரி பொறுமையாக பறிக்குன்னு சொல்லி விட்டாச்சு. ஸ்டார்டிங்கில் இந்த ஃபார்மை மட்டுமே பார்த்துருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கண்காணிப்பில் இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் இப்போ அப்படியே கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்குறதையும் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிக்கிட்டோம். மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும் தான் பார்க்குறேன். அப்புறம் சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டீப்பாக பார்ப்போம். நம்ம வாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பெருசாயிருச்சு. இப்போ எக்குற ஸ்டேஜ் என்னென்னு தெரில. பட் இதில் எது மேல் எது ஃபீமேலுன்னு தெரில. பட் வீட்டுக்குள்ளேயே தான் அடிக்கடி வந்து நின்றுட்டு இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் விஷயமா சென்னை போயிருந்தேன்னு சொன்னது. அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை ராயல் என்ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒர்க்கு கிடச்சிருந்துச்சி. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 24. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல. ஏதோ எல்லோரும் எதையோ நோக்கி ஓடுற மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதுக்காக அப்படி ஓடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. பட் ஒரே அடைச்சி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதையும் நோக்கி ஓடுங்கன்னு வந்துட்டு என்னோடய லைஃப் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 1 வீக்கில் வந்துட்டேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேச்சர் லைஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் மேய்ச்சிட்டு அதோட வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் புல்லு சாப்பிட்டுட்டு சுற்றுற வாழ்க்கை மட்டும் தான் பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.